இதை முகத்தை போட்டு இன்னும் ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்கு, மேக்கப் எல்லாம் கொஞ்சம் அழிஞ்சிடும். Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான காணொளி மூலம் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு சுயதொழில் முயற்சியாளரை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். அதுக்கும் யாழ்ப்பாணத்துல இருந்து வழிகிட்டு நிறைய தூரம், அதாவது மருதங்கேணிக்கு வந்திருக்கிறேன். இங்க அந்த அக்கா என்ன விஷயம் செய்யறா, அதாவது சுயதொழில் என்றாலும் சரியும் எல்லாருமே வீட்டுல வச்சு தங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்துட்டு இருப்பீங்க. அப்படி என்ன செய்யறா, எவ்வளவு காலம் இது செய்யறா, ஏன் இப்படி எல்லாம் செய்யறா அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு இந்த காணொலியில நான் சொல்றேன். வாங்க. ஏனெண்டா அவங்களுக்கு இது ஒரு அதாவது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அது ஒரு முன்னுதாரணமா இருக்கும். அதோட ஏன் இவங்க செய்யறாங்க, எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி இப்ப வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாமே இந்த காணொலியில உங்களை கேட்டு உங்களுக்கும் சொல்லித்தருமா. வாங்க வாங்க. சரி, இப்ப நாங்க தயானி அக்காவோட இருக்கிறோம். தயானி அக்கா வணக்கம்.
வணக்கம்.
சரி, இப்ப நாங்க நிறைய உள்ளூர் உற்பத்திகள் எல்லாமே பார்த்திருப்போம். அதாவது சாப்பிடுறதுகள், இப்ப நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமானது. அதாவது சோப்பு எல்லாமே நாங்க பாவிச்சிருப்போம். இப்ப நிறைய வேற வேற நாட்டுகள்ல பாவிச்சிருப்போம், எங்கண்ட உள்ளூரானு பார்த்துருப்போம். ஆனா இப்படி ஒரு ஆள் வீட்டுல செய்தது நாங்க வந்து வீடியோ எடுத்து போட்டதில்லை. ஆனா இன்றைக்கு வந்திருக்கிறோம். இங்க நிறைய ஒவ்வொரு ஒரு அழகான ஷேப்ல எல்லாம் இருக்குந்தா, இதெல்லாமே வட்டம் அப்படி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன மாதிரி செய்யறது, ஏன் அவங்க செய்யறாங்க, இப்ப நிறைய தூண்டுதல்கள் இருக்கும், இது அதால செய்யணும் அப்படிலாம் நிறைய இருக்கும். எல்லாமே இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
சரி, இப்ப உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்றீங்களா எங்களுக்கு?
எனது பெயர் தயானி. அந்த இடம் மருதங்கேணின்னு சொல்லுவோம்.
ம்
உங்களை ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வைஷ்ணவி கேட்ட சொன்னது போல சுயதொழில் செய்யற எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனையோ அல்லது ஏதோ ஒரு தூண்டுதல் அல்லது யாரையும் பார்த்த ஒரு அனுபவம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வாழ்வாரத்துக்காகத்தான் நான் செய்ய தொடங்கினது. என்ன சொன்னா, நான் யாருக்குள்ளேயும் வேலை செய்யாத ஒரு சுச்சுவேஷன். உங்களுக்கு தெரியும், ஒரு பெண் தலைமைத்துவ குடும்ப பொம்பளைன்னு சொன்னா வெளியில யாருக்கும் கீழே வேலைக்கு போறது ஒரு பயங்கர ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை.
ம்
அப்படியான பிரச்சனைகளை தாண்டி நான் தனியா எனக்கு எந்த பாதுகாப்பை நான் உறுதிப்படுத்துறதுக்காக நான் வீட்டில் வச்சு தொழில் செய்ய தொடங்கினேன்.
ம் இப்ப எப்படி நீங்க தொழில் தொடங்கும் போதக்கா இந்த நிலைமையில இப்ப இருந்திருக்க மாட்டீங்க, இதே தைரியம் அப்ப இருந்திருக்காது. எப்படியுமே அச்சோ இவ்வளவு பேர் கதை சொல்லியிருப்பினோம், இது வேண்டாம், நான் இதை செய்யாம இருந்திருக்கலாமே அப்படி. இது மட்டும் இல்ல, நிறைய கருத்துக்கள் இருக்கும். அப்படி ஏதாவது இருந்திருக்கா உங்களுக்கு?
நிறைய ஆரம்பிக்கிற போது ஆதரவா யாரும் இல்லை, எதிர்ப்புகள் தான், நக்கல், இவால முடியுமோ நையாண்டி.
நையாண்டியா.
கடந்து வந்த பாதைகளை நினைச்சு பார்க்கிற போது அது மிகவும் வேதனையான பாதை. என்று சொன்னா சப்போர்ட் இல்லாத ஒரு கட்டங்கள். எனக்கே நான் இதை ஸ்டார்ட் பண்ணினேன், நான் கூலி வேலையை செய்து இருந்திருக்கலாமே என்று நினைக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் இருந்தது.
இப்ப அது நிறைய சுயதொழில் எல்லாமே இருக்குது. நீங்க எதுக்காக இந்த சவர்க்காரத்துக்கு வந்து நீங்க?
சுய தொழில்ன்றது நீங்க சொன்ன நிறைய இருக்கு. ஆனா நான் யோசிச்சேன் எதை நான் விற்கலாம், எல்லாரும் தூளண்டா எல்லாரும் செய்யணும், அரிசிமா எல்லாரும் செய்யணும்.
ம். ம்.
ஆனா நான் கொஞ்சம் வித்தியாசமா செய்யணும்னு யோசிச்சேன்னு சொன்னா எல்லாருமே செய்யக்க இந்த அரிசிமா வேண்டுன்னு சொல்லி ஒரு பதட்டம் வைக்கிற போராட்டங்கள் இருக்கு. இப்படி என்ன இது ஒரு எல்லாருமே செய்யாதபடியா எனக்கு சந்தை வாய்ப்பு அதிகம் இருக்கும் என்றதாலதான் நான் இதில் செலக்ட் பண்ணினது.
ம். இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தொடங்கினீங்க. இப்ப என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு?
தொடங்கினேன். நான் தொடங்கக்குள்ள எனக்கு சூழ்நிலை எல்லாம் சாதகமா இல்லை, சந்தை வாய்ப்பு கிடைக்குமா, எங்களை உற்பத்தியில எல்லாம் ஏற்றுக்கொள்வினுமான்ற ஒரு பயம் நடைமுறையில் இருந்தது. ஏன்னா நான் விற்கலாம் இருந்தது. இப்போ ஓகே, இப்போ எனக்கு அதை நான் நினைச்சா சாதிக்கலாம் என்ற அளவுக்கு என்ன உற்பத்திகள் வந்தது.
உண்மைதான் உண்மைதான். இப்ப நீங்க இவ்வளவு எல்லாம் செய்து வச்சுக்கிறீங்களா அனிகா? இப்ப இதெல்லாம் எவ்வளவு காலம் இருக்கும் இந்த சவர்க்காரம்?
1 இயர் இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு இருக்கு. நீங்க தயாரிச்சதுல இருந்து ஒரு வருஷத்துக்கு.
ஓ
சரி, ஓகே. நான் நிறைய உங்களோட கதைக்கல, நாங்க இப்ப செய்து கொண்டே செயல்முறை வடிவமாவே செய்து கொண்டு கதைப்போம், சரிதானே?
ம் சரியா.
ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் முதல் முதலா அதுவும் பக்கத்துல இருந்து பார்க்க போறோம்.
ம்
இப்ப ஏனெண்டா நாங்க பாவிக்கிற சவுக்காரம் எல்லாமே எங்கேயோ யாரோ எங்களுக்கு அதை எப்படி செய்யணும்னு தெரியாது, எதுவுமே தெரியாது.
ம்
ஆனா இது நாங்க பார்த்து அப்படி என்ன மாதிரி செய்யறீங்கன்றதை பார்த்து நாங்களே போடக்கூடிய மாதிரி இருக்கும். சரி சரி.
ஓகே. கற்றாழையும் அந்த ஜெல் இப்போ நான் ஜெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். எனவே நீங்க வந்து நான் அந்த கற்றாழையை அடிச்செடுக்க டைம் போதான் தானே, அதுக்காக நான் அதை எடுத்து ஜெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
எடுத்து வச்சுக்கிறீங்களா? ஆமா. ம்.
கற்றாழையும் தேங்காய் எண்ணெயும் தான் அதுக்குரிய
நான் நினைச்சேன் என்னன்னா நல்லெண்ணெய் விடுறது அப்படின்ட்டு. அப்படி இல்லை.
இல்லை இல்லை தேங்காய் எண்ணெய் தான். நல்லெண்ணெய் விட்டு நாங்கள் செய்யவும் இல்லை, அப்படி இது வரைக்கும் நான் பார்க்க இல்லை. தேங்காய் எண்ணெய் தான் மெயின். தேங்காய் எண்ணெயும் கற்றாழை ஜெல்லும் நீர், கோஸ்டிக் சோடா. மற்ற இதில் பாருங்க, நான் இப்போ எல்லா ஆயிலும் இதில் சேர்த்து வச்சிருக்கிறேன்.
ம்.
ஆமணக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், ஒலிவெண்ணெய், கிளிசரின், விட்டமின் இ ஜெல், மற்ற இது வாசனை.
அதான் வாசனை இருக்கு உங்களுக்கு.
இவ்வளவு ஓ வாசனை. இப்போ இவ்வளத்தையும் நாங்கள் 1 லிட்டருக்கு 1 கிலோ சோப் என்று தான் சொல்லுவோம். 1 லிட்டரில் செய்கிறேன்னு சொன்னால் 1 கிலோ சோப். இந்த 1 கிலோ சோப் செய்கிறதுக்கு இதில் எவ்வளோ எவ்வளோ அளவு இருக்குது, அந்த அளவின்படி நாங்கள் எல்லாம் கலந்து இதுக்குள்ள வச்சிருக்கிறேன்.
ம். இது நீங்க படிச்சனீங்களா இதுக்கான முறைப்படி?
முதல் யூடியூப்ல தான் நான் பார்த்து பழகினேன். அதுக்கு பிறகு முறைப்படி படித்தேன். நான் படித்து சர்டிஃபிகேட் எடுத்து லேப் டெஸ்டிங் வரைக்கும் அங்கே சோப் போய் வந்திருக்கு. கொழம்பு வரைக்கும் போய் இது பாவிக்கலாம், ஸ்கின்னுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்ற ஒரு ரிப்போர்ட்டோட தான் நான் செய்கிறேன். ஏன்னா பயம் இல்லை, நாளைக்கு நீங்கள் பார்க்கலாம்.
பார்க்கலாம் அதை. ஏன்னா இப்ப நிறைய பேர் சொல்லிடணும், இது சும்மா வாய்க்கு நீங்க அடிச்சு வரீங்க அப்படி எல்லாம் சொல்லிடணும் தானே.
ம்
இதெல்லாம் பார்ப்போம்.
இது உங்களோட சோப்பெல்லாம் பாவிச்சாக்கள் என்ன சொன்னவங்க?
வந்து வேண்டியது திருப்பி ஒரு வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லி.
ம்
இப்போ லேப் டெஸ்ட் வந்ததால பயம் இல்லை. முதல்ல ஒரு பயம் இருந்தது, ஏதாவது சொல்லிடுவினுமோ அவங்களுக்கு கொஞ்சம் அது ஸ்கின்னுக்கு ஒத்து வராதோன்ற பயம் எல்லாம் இருந்தது.
ம்
லேப் டெஸ்ட் வந்த பிறகு எனக்கும் பயம் இல்லை, அவங்களும் அது வேண்டியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிடும் வந்து.
இதை நான் உங்களுக்கு அப்படியே காணொலியில பதிவு செய்கிறேன், நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குங்க. இந்த தூரத்துல என்ன தெரியாது, நான் பக்கத்துலேயே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்ப நாங்க செய்வோமாக்கா?
இது நாங்கள் இப்போ 1 கிலோ சோப் செய்கிறதுக்குரிய பொருட்களும் அப்படியே செய்முறைகளும்.
ம்.
1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்,
இந்த 1 லிட்டர்ல எத்தனை இது சவக்கரம் செய்யலாம்?
16 சோப் வரும்.
16. நல்ல வாசமா இருக்கு இந்த எண்ணெயே.
நான் உங்களுக்கு முதல் சொன்னது போல வேப்பெண்ணெய், ஒலிவெண்ணெய், ஆமணக்கெண்ணெய், விட்டமின் இ ஜெல், கிளிசரி இவ்வளத்தையும் நாங்கள் ஏற்கனவே அளவு திட்டத்தின்படி கலந்து வச்சிருக்கிறோம்.
ம்.
இந்த ஏற்கனவே நான் எடுத்து வச்ச இது கெட்டால ஜெல்லையும் நான் இதுக்குள்ள கலக்க போகிறேன்.
கத்தாழை
கலந்துட்டு நாங்கள்
நல்ல குட்டி குட்டி பபுள்ஸா இருக்குன்னு.
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நல்லா இருக்கு. அந்த முட்டை இதுன்ற மாதிரி இருக்குது.
கேக் அடிக்கிறாங்க,
எங்க வீட்டு அம்மா அப்படிதான் முட்டையெல்லாம் போட்டுட்டு.
கேக் அடிப்பாங்க இருக்கு. இப்படி நாங்கள் இதை 20 நிமிஷம் பீட் பண்ண போகிறோம். அப்போ தானே கலக்கும் எண்ணெய் தண்ணி எல்லாம் கலக்க வருது.
ஆமா ஆமா.
கற்றாழை ஜெல் வந்து தண்ணி தானே ஃபுல்லாகவே.
ம்.
அப்போ நாங்கள் இப்படி 20 நிமிஷம் இதை பீட் பண்ணுவோம்.
அது உங்களுக்கு செய்தபடியே அந்த அளவு தெரியும் என்ன, இந்த இதுல பதத்துல வருமாண்டு.
பதத்தில் வேற வேணும்ன்றது.
அந்த எண்ணெய் வாசம் அப்படியே வருது.
நல்ல எண்ணெய் இல்லாட்டியும் சோப் சரியா வராது. எண்ணெய் தான் இதுக்கு நல்லதா இருக்க வேணும்.
சரியா வராது. நீங்களும் இந்த சௌக்கரமா பாவிக்கிறீங்க வீட்டை?
இதுதான் பாவிக்கிறோம்.
என்ன நாங்களே செய்துட்டு நாங்க பாவிக்கட்டு.
நாங்கள் செய்துட்டு நாங்கள் பாவிக்கலாட்டி உங்களுக்கு நம்பிக்கை வராது தானே. அப்போ அதுக்காக இதுதான் பாவிப்போம்.
அந்த நுரைக்கும் தானே என்ன?
நீங்க எல்லாம் முடிய இருக்கா இதுல கை கழுவி பாருங்களேன்.
ம். கட்டாயம் காணும் அந்த வீடியோ கட் பண்ணிட்டோ.
நாங்கள் தேவையான நேரம் பீட் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் கடைசியாக கோஸ்டிக் சோடா இது ஒன்று தான் நாங்கள், இதுதான் வந்து சோப்பு இருக்கிற ஒரு தன்மையோடு வரும்.
இதேன் விடுறது?
இது ஒரே ஒரு கெமிக்கல்லாம் நாங்கள் பாவிக்கிறோம். இப்போ நீங்கள் வேறு சோப்பில் பார்த்தா 18-20 கெமிக்கல் சேர்த்துருப்பினோம். அதான் டக்குன்னு வெள்ளியா வரும் என்ன கெமிக்கலும்.
அதுதான்.
ஆனால் நாங்கள் இந்த ஒரே ஒரு கெமிக்கல்லாம் சேர்க்கிறோம். இதை சேர்த்து நாங்கள் அடித்தாலும் நாங்கள் 30 நாளைக்கு இந்த சோப்பு பாவிக்க மாட்டோம்.
30 நாள் மட்டும் இந்த கோஸ்டிக் சோடாவோட தன்மை இருக்கும். அப்போ நாங்கள் செய்து 30 நாளைக்கு இந்த சோப்பை காய விட்டுருவோம்.
ஆ
வெயில்ல இல்லை, நிழலுக்கு இல்லை, காத்தோட்டமான இடத்துல நாங்கள் காய விட்டு 30 நாளைக்கு பிறகுதான் பேக் பண்ணுவோம். அது மட்டும் சோப்பு நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஆ
நல்ல ஒரு ஒட்டி ஒன்று விரிச்சிட்டு அதில் வச்சிருவோம்.
இப்ப அதை விட்ட அப்புறம் அந்த இது மாதிரி களி மாதிரி கிடக்கு.
அதான் இறுகும். சோப்பு இறுகிறதுக்காக தான் இந்த கோஸ்டிக் சோடாவை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்படி ஒரு பதம் வர்ற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம். நாங்கள் மோல்டுக்க விடுவோம். கிராம் கணக்கு தானே. இந்த சோப்பு 80 கிராம். நான் ஃபுல்லாக விட்டேன்னா 100 கிராம்.
ஆ
இந்த தொழிலில் நட்டம் வந்துடும். அப்போ எங்கள் அதை இப்படி விட்டால் எங்களுக்கு நிறுக்கிற போது 80 கிராமுக்கு வரும்.
இப்ப இந்த பொருட்கள் எல்லாம் வேணும் அப்படின்னா உங்களை என்ன தொடர்பு கொள்றது?
என் ஃபோன் நம்பரை நோட் பண்ணுங்க.
சொல்லுங்க.
077 07 59 830.
ம்
இதுதான் என் ஃபோன் நம்பர். இதுக்கு நீங்கள் எப்பவும் தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன இந்த பொருளை இந்த இதில் இப்போ இதை விட எனக்கு நிற கூட சோப்பு வேணும் வேணாலும் ஓகே, எத்தனை தேவை இந்த அளவில் தேவை வேணாலும்
செய்து கொடுப்பீங்க. நீங்க சொல்லுங்க வடிவா. ஏன்னா நாங்க ஒழுங்கா சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டேன். ஓகே, இது யாழ் மாவட்டம் தான்.
ம்
யாழ்ப்பாணத்திலே மருதங்கேணி, மருதங்கேணி தெற்கு தாளியடி, யாழ் மாவட்டம். அதை விட இப்போ நீங்கள் நேர வர்றேன்னு சொன்னால் டிஎஸ் ஆஃபீஸுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் இடையில தான் எங்களோட வீடு. நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கேட்டால் இல்லை டிஎஸ் ஆஃபீஸில் போய் அதில் யாரு கேட்டாலும் காட்டு வர்றது. பொதுவாக டிஎஸ் ஆஃபீஸில் போய் கேட்டாலே காட்டுவிடும்.
இது இப்ப நீங்க முதல் முதலா அந்த பாக்ஸ்ல அடைக்கல உங்களோட பேரோட அடைக்கல எப்படி இருந்தது உங்களுக்கு?
அது சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். ஏன்னா இப்படி எல்லாம் மறுபடியும் நான் கனவுலோட நினைச்சு பார்க்கல தானே. அப்ப அது வார்த்தையால சொல்லி இயலாது அந்த சந்தோஷம். இப்ப எனக்கெல்லாம் டிஎஸ் ஆஃபீஸ்ல சிறந்த தொழில் முயற்சியாளர் என்று சொல்லி அவார்டு தந்தது.
சரி, இப்ப எவ்வளவு நேரம் ஆகும் இது? கட்டியா போயிட்டு இப்போ
ஒரு மணி செல்லும் இருக்கு. ஓ, இப்ப நாங்க இதை விட்டு கலட்டுறேன்னு சொன்னா 2 மணி நேரத்துக்கு கலட்டினா தான் ஒட்டாம வெளியில வேற அல்லது அந்த சைப்பள்ளி எல்லாம் ஒட்டிடும்.
இன்னும் கொஞ்சம் வேற நம்ம கொஞ்சம் இதா இருக்கேன்னு இது இப்பதான் எல்லாரும் சின்ன ஆக்களா இருக்கணும் வேணே.
வச்சும் கொஞ்ச நாள் தான்.
ம் கடையண்டு இங்க கடை தானா இல்ல?
இல்லை, யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள எனக்கு தான் நான் மெயினாக செய்கிறேன். அது யாழ்ப்பாணத்துல சீமாட்டி உட்பட 6 கடை இருக்கு எனக்கு டவுனுக்குள்ள.
ஆ
மற்றது டை ஸ்கர்ட் எடுப்பினும், மற்றபடி ஊர் ஓடர்கள்.
ஓடர்கள். இப்ப இதுகளெல்லாம் எவ்வளவு காலம் நீங்க அதாவது இந்த சோப் எல்லாமே நீங்க ஒரு வருஷம் சொன்னீங்க, இந்த 2 வருஷம்.
டெய்லரிங் தொடங்கி 2 வருஷம் 2 வருஷம் ஆயிட்டு. டெய்லரிங் தான் ஃபர்ஸ்டாக தொடங்கினான், அதுக்கு பிறகு தான் சோப் செய்ய தொடங்கி.
அப்ப நிறைய கடைகள் அங்க படிச்சிருப்பீங்க.
இந்த பெண்களுக்கான ஆடைகளுக்கு 6 கடை யாழ்ப்பாணத்துல கிளிநொச்சி, சாவகச்சி.
அங்க நீங்க போய் கொடுக்குறீங்களா?
ஓ, நான் தான் இப்போ போய் கொடுக்குறேன், கொடுத்துட்டு வரேன். அதான் ஆசை. இந்த வருஷத்துக்குள்ள ஒரு 5-6 பேருனாலும் தொழில் வாய்ப்பு கொடுக்க வேணும்.
எடுக்கணும் கட்டாயம் கட்டாயம். இதுகளெல்லாம் தைக்கலாமே. எனக்கும் தைக்க ஆசைதான்.
இருங்க இருந்து வந்தா பழகலாம். பருத்திரைன்னா பக்கத்துல தானே, உங்களுக்கு 20 நிமிஷம் காணும் வாரத்துக்கு.
தைக்க ஆசைதான். நான் அதெல்லாம் அந்த பொறுமை வேணும் உண்மையா தையலுக்கு என்ன வேணும், அதெல்லாம் இல்லை எங்களுக்கு.
அது வரும்.
சரி, இதெல்லாம் நீங்க உங்களோட தானே இந்த கடையில கொடுக்குறது என்ன ஓர்டர்களா?
இதை கடையில கொடுக்குறாரு.
இப்ப என்ன மாதம் மாதம் கொடுக்குறீங்களா இல்ல கிழமை கிழமை கொண்டு கொடுக்குறீங்களோ?
கடைக்காரர் கால் பண்றதை பொறுத்து கிழமை கிழமையும் கேட்பினும், மாதம் மாதமும் கேட்பினும். சில கடைக்காரர் மாதிரி ஒரு 15-20 டசன் சேர்த்து எடுத்துட்டு 3 மாதம் கேட்க மாட்டேன்.
இப்ப இது நீங்க தையல் பழகினீங்களா இல்ல சின்னதுல இருந்து உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, நான் சின்ன அங்கே அம்மா தைப்பா, அவ பார்த்து தைப்பேன். பிறகு நான் பழகி சர்டிஃபிகேட் எடுத்து இப்போ NVQ 4 certificate எடுத்திருக்கிறேன்.
அம்மா சொல்லி தருவா உங்களுக்கு?
அப்போ சொல்லித்தர மாட்டேன். நான் 9ஆம் ஆண்டு படிக்கிற போதே அம்மா தைக்கிறத பார்த்து அங்கே அம்மா முடிய வெட்டி தைப்பேன். அப்படி இருந்தது. பிறகு அந்த எல்லாத்துக்கும் இப்போ நாங்கள் எங்கே ஒன்று செய்ய போனாலும் சர்டிஃபிகேட் முக்கியம். அதுக்காக NVQ 4 வரைக்கும் டெய்லரிங்ல முடிச்சிருக்கிறேன். இப்போ 5க்கு படிக்கிறேன்.
படிக்கிறீங்க. அக்கா படிச்சு கொண்டு 2 பேருக்கு வேலை கொடுக்குறா. இப்ப இது ஒரு வித்தியாசமா இருக்குது. அப்ப போடும்போது ஒரு வெள்ளை கலர்ல இருந்த மாதிரி இருக்கு.
இந்த கோஸ்டிக் சோடாவில் வந்து கீட்டன்மை தானே இருக்குது. அது வந்து இப்போ இருக்கிற டைமில் கலர்ஸ் மாறும். அப்படித்தான் கீட் இந்த வெப்பம் வெளியேற.
அதான் சூடா இருக்குது. நான் வெயிலுக்கு சூடா இருக்குன்னு நினைச்சேன்.
ஓ, அது இல்லை இல்லை இல்லை, நாங்கள் கோஸ்டிக் சோடா வந்து நீரில் போடக்குள்ளேயே இதை விட கீட்டாக இருக்கும், கொதி தண்ணி மாதிரி கீட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் அந்த வீட் பண்ணுறதுக்கு அந்த கீட் இருக்காது. அப்புறம் இறுகிக்கண்டு போகிற நேரம் அந்த வெப்பம் வெளியேறும். வெளியேறத்தான் இப்படி ஓ சூடாமல் இருக்கும்.
அப்ப அதான் சூடா இருக்கு போல இருக்கு.
இப்படி கலர் மாறி இங்கே வரும்.
இங்க வருது என்ன இப்ப கொஞ்சம் கொஞ்சமா
அப்படி இப்படி வரும் சோப் வெளியில.
இன்னும் இருக்குது என்ன இதன்றதுக்கு.
ஓ, இப்படி வரும் வெளியில.
அக்காட இதயத்தை கொண்டே நாங்க போடுவோம், போட்டு பார்ப்போம். அக்காட்ட நிறைய என்ன சொல்ல இந்த சர்டிபிகேட் எல்லாம் இருக்கு தானே, அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லாம. அதுவும் நானே பார்த்து வந்தேன் முன்னுக்கு இருந்தேன், அப்போ ஒரு பிரச்சனையும் இருக்காது.
பயம் இல்லை.
அதுக்கு முகத்தை போட்டு பார்ப்போம். இன்னும் ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்கு, மேக்கப் எல்லாம் கொஞ்சம் அழிஞ்சிடும்.
மேக்கப் தானே, திருப்பி நீங்கள் மேக்கப் போடலாம்.
போட்டு பார்ப்போம். நல்லா வருது, நுரைக்குது.
இது கரையிற தன்மை நீங்கள் கூட நாள் பாவிக்கலாம். கரையிற தன்மை குறைவாக இருக்கிறதால.
பாவிக்கலாம். முகத்துக்கு ஒருக்கா போட்டு பார்ப்போம். இப்போ கேமராமேன் என்ன உடனே ஃபுல்லா எடுக்கக்கூடாது, என்ன முகத்துக்கு நான் அடிச்சதெல்லாம் அழிஞ்சு.
மேக்கப் ரூமுக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் நாங்கள் மறுபடியும் அவ காட்ட மாட்டோம்.
போட்டு பாப்போம் பாப்போம். இப்ப உடனே வெள்ளையா வரணும் இல்லையாண்டு.
மருதங்கனி அலோவேரா சோப்பு என்ன செய்யுதுன்னு
அதான்
இனித்தானே இந்த சோப் நல்லா விற்பனை ஆகும். வடிவான பிள்ளைகள் போட
பாப்போம். கேமராமேன் கட் பண்ணுங்க, இந்த கண்ணு கடிச்சது எல்லாம் இங்க போகுது. கொஞ்சம் தண்ணுங்க வேலைக்கு.
தெரியுதா? எந்த சோப் போட்டாலும் தெரியும் தானே. என்ன
நல்ல இதா கிடக்கு, வள வேண்டி இருக்குது.
நல்ல வளவளண்டு இருக்குதான்
எனக்கு இதுல அந்த பிம்பிள் இருந்தது போல கிடக்கு பாரு, கொஞ்சம் லைட்டா இருந்தது போல கிடக்கு. இதை கீறு பருட என்ன தெரியும், சோப்பு நல்லா எரியுது.
தெரியுது.
அந்த வேப்ப மெலியல் போடும்போது எரிவில்ல.
ஓ வேப்பம் எண்ணெய் ஆமணக்கம் எல்லாம் உங்களுக்கு உங்களோட முகத்துக்கு ஏற்ற நாங்கள் செய்கிறோம். ஓகே
சரி, இப்ப நாங்க எல்லாம் முகம் எல்லாம் கழுவிட்டு வந்துட்டோம். ஆனா அக்கா தான் கழுவே இல்லை, கழுவி இருக்கலாம்னு சொன்னேன். அவ ஒவ்வொரு நாளும் இதெல்லாம் கழுவுருவா, அது பிரச்சனை இல்லை.
கலவரம்.
நாங்களும் சோப் வாங்கிட்டு தான் போக போறோம். நாங்க கொண்டு எல்லாரும் கொடுப்போம். எல்லாரும் பாவிச்சுட்டு உங்களுக்கு ஆர்டர் தருவேன், கால் பண்ணி நீங்க கொடுத்து விட்டா சரி பஸ் இல்லை, இல்லை நீங்க டவுன் வரைக்கும் கொண்டு வந்தீங்கன்னா சரி.
சரி ஓகே ஓகே. உங்களுக்கு எப்படி வசதியோ நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு செய்வோம்.
இது நல்லா இருக்கு, நல்லா அந்த எண்ணெய் தன்மை எல்லாம் இல்லை, நல்லா சாஃப்டா இருக்குங்க, மென்மையா இருக்கு, அப்படியே நல்லா இருக்கு.
நீட்டாக.
கட்டாயம் நீங்களும் இந்த ப்ராடக்ட், அதாவது தயா கடை சோப் வேணும் அப்படின்டா அவக்கா சொல்ற நம்பரை நீங்க கட்டாயம் நோட் பண்ணிட்டு எடுத்து சொல்லலாம். இப்ப இன்னும் என்னடா கடையெல்லாம் இன்னும் கொடுக்க தொடங்கல, அது வழியா அக்கா கடையில எல்லாம் பெற்றுக்கொள்ள இல்லாதானே. உங்களுக்கு கடைக்காரரை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்களும் இது தேவைன்னா அக்காவை தொடர்பு கொண்டு நீங்க கேட்டீங்கன்னா அக்கா கொண்டு வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். எங்க வேணாலும் கொண்டு வந்து கொடுப்பீங்க, அப்படித்தானே?
ம் அப்படித்தான்.
எங்க இருந்தாலும் நாங்க பார்க்க மாட்டோம், தூரம் ஒன்றும் பார்க்க மாட்டோம், பக்கத்துல என்ன பார்க்க மாட்டோம், எங்கேனாலும் வந்து சொல்லுவோம். ஆனா இது மட்டும் இன்னும் வந்தே சேருது இல்லை. ஆனா பரவாயில்ல, இப்படித்தானே வரப்போதுன்னு தெரியும் உங்களுக்கு.
ம் ம்
என்னதான் கலர் மாறிட்டீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியுமா, கலர் மாறிட்டுது. நாங்க போனக்குள்ள என்ன கலர்ல இருந்தது? வெள்ளை கலர்ல. இப்ப ஒரு வேற கலர் கொண்டு மாறிட்டு.
வெள்ளை கலருக்கு
இந்த திரும்ப இப்படி இந்த கலருக்கு வேற
திருப்பி வெள்ளையாக வரும், இந்த கலருக்கு வரும், திருப்பி திருப்பி வரும். அந்த வெப்பம் வெளியேறக்குள்ள கலர் மாறி வெப்பம் குறைய திருப்பி தந்த கலருக்கு வரவே
மாறி வரும். ஆனா இது போடல, அது ஒரு மாதத்துக்கு
30 நாளைக்கு நாங்கள் காயம்.
போடலாம். ஒரு தடவை நீங்களும் இப்ப நீங்க அந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா இப்ப எல்லா சோப்பும் தானே நாங்க பாவிக்கிறோம், அதை எங்க செய்யணும் எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
அப்ப நீங்க கட்டாயம் இது ஒரு தடவை உங்க பாவிச்சு பாத்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இது பிடிக்கும், இது பாவிக்கும். ஏனெண்டா இது ஒரு மாதத்துக்கு விட இருக்கும்னு நினைக்கிறேன், இருக்கும் குறைவு.
இருக்கும். கரையிற தன்மை குறைவாக இருக்கு.
கட்டாயம் இருக்கும். ஒரு தடவை நீங்க பாவிச்சீங்களா கடைசி வரைக்கும் அதை விட மாட்டீங்க, அதே தான் நீங்க பாவிப்பீங்க. அக்கா எனக்கு எனக்கு கேட்டுட்டு இருப்பீங்க. கட்டாயம் நீங்களும் இதை இருக்கா பாவிச்சு பாருங்க. ஒரு அக்கா திரும்பவும் இருக்கா உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா சொல்லி விடுறீங்களா?
077 07 59 830.
கட்டாயம் உங்களுக்கு தேவையண்டா அக்காவை தொடர்பு கொண்டீங்கன்னா அக்கா கட்டாயம் உங்களுக்கு தருவா. சரி, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த காணொலி மூலம் நிறைய அவியலுக்கும் ஒரு முன்னுதாரணமா இருப்பா அக்கா கட்டாயம். இரண்டா எங்கேயாவது ஒரு மூலையில ஒரு ஆளுக்குனாலும் இந்த காணொலி உதவும். அக்காக்கு இது ஒரு இதால வருமானம் வராட்டியும் பரவாயில்லை, இது ஒரு ஆளுக்கு முன்னுதாரணம் இருக்கணும்னு தான் அக்கா நினைச்சவா. அது கட்டாயம் எங்கேயாச்சும் ஒரு மூலை இருந்தாலும் போய் சேரும் இந்த காணொலி. இந்த காணொலி மூலம் மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷு. அக்கா உங்களோட பேரையும் சொல்லிவிடுங்க.
எனது வேட்டையா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.